வண்டி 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 ஏறும்போது தான் பேசிகிட்டு இருந்தேன். இறங்குனா ஒரு மணி நேரத்துக்குள்ள அது செய்தி இருக்கா?
இந்த ரெண்டு நாளையும், இந்த ரெண்டு நேத்தும் இன்னைக்கும், நேத்தும்
ஆமாம்,
நேத்தும் இன்றும் நீங்க தான் ஒரு பேசு பொருளா இருக்கீங்க. நேத்தும் இன்றும் நீங்க தான் பேசு பொருளா இருக்கீங்க.
நான் 6 மாசமா இருக்கேன். இன்னைக்கு நேற்று இல்லையே,
ரொம்ப அதீதமா இருக்கீங்க. இப்போ நேர்ல ஆஜராக இருக்கீங்களா? இப்போ என்ன உங்க தரப்புல இருந்து என்ன விளக்கு கொடுக்க இருக்கீங்க இந்த விவகாரத்திற்கு?
புதுசு இல்லை தம்பி, இது ஏற்கனவே அண்ணன் 3 மணி நேரம் விலை கழிச்சிட்டேன். உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். பாப்பா திருப்பி அதே தான், அதே இதுக்கு திருப்பி ஒரு தடவை சரி அவங்களுக்கு கேட்டுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. சரி அதை சொல்லி விட்ருவோம், அவ்வளோதானே.
சமீப காலமா பெரியாரை பத்தி நிறைய விமர்சனம் பண்ணி வந்தீங்க, அதோடைய பழிவாங்கலா இருக்குமா எப்படி சார்?
இல்லை பெரியார் அதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க இதை எடுத்துக்கிறாங்க அவ்வப்போது. இப்போ அவ்வப்போது அவங்க வந்து ஒவ்வொரு தேர்தல் நேரத்துலையும் இதை எடுப்பாங்க. ரொம்ப அரசியலாக கருத்தியலாக என்னை சமாளிக்க முடியாத ஒரு நெருக்கடி வரும்போது இதை இழுத்துட்டு வருவாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு தேர்தலப்பவும் வருவாங்க, வந்து பேசிட்டு அப்புறம் போயிடுவாங்க.
சார் எத்தனை மணிக்கு?
இன்னைக்கு 8 மணிக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வர்றதாக கன்ஃபார்மா.
8 மணிக்கா? 8 மணிக்கு போடுறேன்.
ஆமாம்
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
8 மணிக்கு.
ஆமாம், 8 இல்லை நான் இப்போ வர்றேன்னு தான் சொன்னேன், அவங்க தான் 8 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க.
சார், ஆய்வாளர் பிரவீன் மீது 2019 வழக்கு வந்து இன்னைக்கு இப்போ வந்து வாரண்ட் கொடுத்துருக்காங்க, இது எப்படி பாருங்க?
சார் இந்த மாதிரி சில அதிகாரிகளினுடைய அந்த எப்படி சொல்கிறது ஒரு முறையற்ற நடவடிக்கையால் மிக நேர்மையான அணுகுமுறை கொண்ட நல்ல காவல்துறை அதிகாரிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அது ஒரு களங்கம். காவலர்கள்னாவே காவல்துறைனாவே இப்படித்தான் இருக்கு. அப்படிலாம் இல்லை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் எனக்கு அழைப்பானை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நேரம் நான் உடற்பயிற்சி கூடத்துலேருந்து வர்ற வரைக்கும் அதிகாலையில் வந்துட்டாங்க. நான் வர்ற வரைக்கும் 9 மணி வரை காத்திருந்து, அது நான் கூட கேட்டேன், நேற்று அந்தியூரில் தானே நான் இருந்தேன், நீங்கள் அங்கேயே எனக்கு கொடுத்துருக்கலாமே, இப்போ ஈரோட்டிலேருந்து இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வரணுமான்னு கூட கேட்டேன். வந்து காத்திருந்து கொடுத்துட்டு போனாங்க. அப்போ அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஊடகத்தை அழைச்சிட்டு வந்தோ அதெல்லாம் அழைப்பானே எனக்கு தான், மக்களுக்கு இல்லை. அதை கதவுல ஒட்டிக்கிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப நான் அதான் தங்கச்சி. இதில் எப்படின்னா அழைப்பானை வந்து எனக்குன்னா நான் கையெழுத்துட்டு தான் வாங்கணும், அல்லது என்னுடைய வழக்கறிஞர் வாங்கணும். அப்போ கதவுல ஒட்டிட்டு போகும்போது என்னோட கையெழுத்து இல்லை. கையெழுத்து இல்லாமல் கொடுத்துடலாம் அப்படின்னா அது என் மனைவிட்டே கொடுத்துட்டு போயிடலாம். அது அவங்க எனக்கு அழைப்பானை வந்திருக்குங்கன்னு சொன்னால் வாங்கிக்கிறங்கன்னு சொல்ல போகிறேன், அவங்களே கையெழுத்துட்டு வாங்கிடுவாங்க. ஆனால் கதவுல ஒட்டுறது அவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஊடகங்கள் வந்து காத்திருந்து அதை பதிவு செஞ்சு வெளியில் போடுறதுங்கிறது எனக்கு வர்ற அந்த அழைப்பானையே எல்லாரும் படிக்கணுங்கிற அவசியம் ஒன்றும் இல்லையே. அது எத்தனாம் தேதி வர சொல்லியிருக்கேன் என்னங்கிறது இந்த அணுகுமுறையே தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது அவசியமற்றது, தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
அந்த சம்மன் வந்து ஒட்டிட்டு போனாங்க. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அரசு ஊழியர்களை வேலை செய்ய விடாம தடுத்தாங்க அப்படின்னும் கொலை முயற்சி அப்படின்ற இதுல வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க.
உங்ககிட்ட கேட்குறேன், ஒட்டிட்டு போனதோட உங்கள் வேலை முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் எங்கே தடுக்கிறது இருக்கு? ஒட்டும் போது தடுத்தாங்களா? அதே ஐயா இராணுவத்திலிருந்து வந்த ஐயா அமல்ராஜ் அவர்களும் என்னுடைய தம்பி சுபா அவர்களும் அங்கே தான் இருந்தாங்க. ஒட்டும் போது யாரும் தடுக்கலையே. ஒட்டிட்ட பிறகு என் மனைவிக்கு சொல்கிறாங்க, அது சரி என்ன தானே தெரியும்னு எனக்கு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு தகவல். அதுக்கு மேலே என் வீட்டில் வந்து அது என்ன, நான் என்ன அந்த வீடு ஏலத்துக்கு வருதா அங்கே ஒட்டிட்டு போகிறீங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை, அழைப்பானை தானே, அது ஏன் அந்த அங்கே சுவரில் அதுலேயே இருக்கணும். அந்த கதவுல ஒட்டிட்டு போனால் கதவுக்கான அழைப்பானையா? அது வந்து விளக்கம் சொல்லுமா? இப்போ வீட்டில் யாருமே இல்லை, எல்லாம் போயிட்டாங்கன்னா அந்த நடவடிக்கை அவசியம் இல்லை. நான் ஓசூரில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். என்னுடைய ஒவ்வொரு நகர்வும் நீங்கள் கண்காணிக்கிறீங்க தெரியும். என்னுடைய பகிரியில் அனுப்பி கூட நீங்கள் வரணும்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்கிற காவலர் அன்னைக்கு அதுக்கு முத நாள் 3 நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து அழைப்பானை கொடுத்தாரு. அப்போ அதை கொடுத்து இந்த மாதிரி அவசரமாக இருக்குது, நீங்கள் வரணும் அப்படின்னு எனக்கு பேசி என்னுடைய எண்கள் இருக்குது பேசி எனக்கு என்னுடைய பகிரியில் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு நான் இங்கே இருக்கிறேன்னு தெரியும்போது அது திட்டமிட்டு என்னை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் தான். நீங்கள் ஒட்டும் போது தடுத்திருந்தால் அது பணி செய்ய விடாமல் தடுக்கிறது. நீங்கள் ஒட்டிட்டு போன பிறகு பரிசு தான் கிழிக்க வேண்டியதுதான். அதை படமாக எடுத்து வச்சு பூஜையில் மாட்டி வழிபடுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது புரியுதா? சமனை ஒன்றும் சாமி கும்பிடுறதுக்கு வைக்கல இல்லை. அதாவது அது அவசியமற்றது. அடித்து என் பிள்ளைகளை அவங்க அவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர் அவரை அடித்து, என் தம்பி சுபாவையெல்லாம் அவர் இரும்பு கம்பி இதெல்லாம் கொண்டு அடிச்சிருக்காங்க. அடிச்சு விட்டு நீ உனக்கு உன்னையே தாக்கிட்டதா உனக்கு கை காலில் கீறல்னு போய் மருத்துவமனையில் படுக்கிற நாடகமெல்லாம் நான் ரொம்ப சின்ன பிள்ளைலேருந்து இந்த நாடகத்தை பார்க்குறேன்.
தொடர்ந்து காவல்துறையோட நடவடிக்கை
ஆனா ஒவ்வொரு நீங்க ஏற்கனவே நீங்க சொல்லிருக்கீங்க, ஒவ்வொரு முறையும் ஒரு சீரான இடைவெளியை மட்டும் உங்க கேஸை வந்து இவ்வளவு ஸ்பீடப் பண்றாங்க. உண்மையான அவங்களோட அஜெண்டா என்னவா இருக்கு?
இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வீரனை வீரத்தால் எதிர்கொள்ளணும். கோழைகள் எப்பவுமே பெண்களுக்கு முதுகுக்கு பின்னாடி நின்றுக்குருவாங்க. இவங்களுக்கு கருவி இல்லை. இப்போ அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது 5 ஆண்டு காலம் அவங்க ஆட்சியில் தான் அவங்க முத முத புகார் அளிக்கிறாங்க. அளிக்கும்போது அவங்க விசாரிக்கிறாங்க. அப்போ இருந்த ஆணையர்கிட்ட அவங்க என்னன்னு கேட்குறாங்க, இதே வேலை இவங்களுக்குன்னு த்ரோ இட்டுன்றாங்க. இந்த வார்த்தையை தூக்கி போட்டுறாங்க. அந்த 5 ஆண்டு ஒன்றும் பேசலை. அப்புறம் ஐயா எடப்பாடி தொடர்றார், அப்போ ஒன்றும் இல்லை. மறுபடியும் இங்கே வர்றாங்க, எடுக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்னுடைய அரசியலை என்னுடைய இதை எனக்கு கருத்தாக தான் நீங்கள் எதிர்கொள்ளணும். நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் நிறைய பேச்சாளர் வச்சுருக்கீங்க, பத்தாக்குறைக்கு வாடகைக்கு நிறைய வாய்கள் வச்சுருக்கீங்க. நீங்கள் அவங்கள வச்சு பேசுகிறீங்க. நீங்களே பார்க்குறீங்க, திமுக வரும்போது தான் இந்த அநாகரிகமாக வலையொலியாளர்கள் வச்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில் குடும்பங்களை அந்த அவங்க இதை தாக்குறது, பேசுகிறது, அநாகரிக சொற்களை பயன்படுத்துறதா இருக்கும். நீங்கள் அதிமுக ஆட்சியில் பாருங்கள், அப்படி இருக்காது.
இருக்காது. நீங்கள் பாருங்க, அப்படி இருக்காது. இதை தொடர்ந்து செய்வாங்க. அப்படிதான் நீங்கள் சரி அப்படின்னா நீங்கள் எனக்கு கருத்தை கருத்தாக தான் எதிர்கொள்ளணும். அதை விட்டுட்டு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சில இந்த குரல் ஒலிகளை நான் வெளியிடுறேன் பாருங்க, ஓட்டு கெஞ்சி தயவு செய்து நீங்கள் கொடுங்க, ஒவ்வொருத்தரும் நீங்கள் உங்களுக்கு கொடுங்க, 10 கோடி தரோம், உங்களுக்கு 5 கோடி தரோம். இதெல்லாம் வந்து எனக்கு எப்படி தோணுதுன்னா ஒரு திமிரு ஏறுது அப்படி. அந்த அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும்ன்ற ஒரு திமிரு இருக்குல்ல, அது ஏறுது.
அமைச்சர் வந்து சட்டம் தன் கடமை செய்யும்.
சட்டம் கடமை செய்தா? சட்டம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடமை செஞ்சிச்சா? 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 சாராயம் காய்ச்சி வித்தவன் மறுபடியும் சாராயம் காய்ச்சி வித்தான். 90 நாள் உள்ள இருந்துட்டு திருப்பி வந்து காய்ச்சறான்னா சட்டம் செஞ்சிச்சா? பள்ளிக்கூடம் எல்லா இடங்கள்லையும் பாலியல் வன்கொடுமை இருக்குது. மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை பல பேர் வன்புணர்வு செஞ்சான். என்ன கடமை செஞ்சிச்சு? பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. கதறி கதறி அழுது அந்த வலையொலியை காணொலியை பார்த்த எல்லாரும் நீங்கள் அழுதுன்னு கதறணும். நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்தவொடனே நடவடிக்கை எடுப்பீங்க. நடவடிக்கை நடந்ததா? என்ன நடவடிக்கை இங்கே சட்டப்படி நடக்குது? நாடங்களும் பள்ளி கல்லூரிகள் வழிபாட்டு தலங்கள்ல போதைப் பொருள் விற்கிது, கஞ்சா சாக்லேட்டு விற்கப்படுதா இல்லையா? என்ன நடவடிக்கை இருக்குது சட்டப்படி? எது சட்டப்படி? இதுவா சட்டப்படி? 15 ஆண்டுகளா ஒரு பொம்பளையை வச்சு தொடர்ச்சியாக எங்களை கற்பழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. என்னைய, என் குடும்பத்தை, என்னை சார்ந்து இருக்கிற என் பிள்ளைகளை, உலக நாடுகள் இருக்கிற என் இன சொந்தங்களெல்லாம் ஒவ்வொரு நாளும் பதறி பதறி ஒரு அந்த பொம்பளை பேச வைக்கிறது, திருப்பி ஒன்று பேசுறது, திருப்பி பேசுறது. என்னது இது? இதை முடிச்சு விடுங்கன்னு தான் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டதே நான் தான். அது உங்களுக்கு தெரியுது. அவருக்கு ஏதோ விருப்பம் இல்லை போல் இருக்குது, இது இன்னும் கொஞ்சம் நீடிக்கணும்னு இந்த நாடகத்தை.
எந்த
சரி, நீ
காவல்துறை அதிகாரி மீது நம்ம ஏதாவது
ஆனா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா,
மாதிரியான விஷயங்களை எல்லாம் எடுத்து என்கொயரியில போகும்போது
ரொம்ப பழைய கதை தான். எப்போ சந்திச்சிங்க, எப்படி முதல்ல என்ன பேசுனீங்க, அது கேட்கும்போது அந்த நகைச்சுவையெல்லாம் இது உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கும்.
ஏற்கனவே
கைது செய்யப்படலாம்னு சொல்றாங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, மனித உரிமை மீறல் இருக்கானே,
கைது பண்ண தயாரா இருக்காங்களா? கைது தயாரா இருக்கு.
தங்கச்சி, இதெல்லாம் பயப்படுற ஆள் மாதிரி தெரியுதா இல்லையே?
மனித உரிமை மீறல் இதில் இருக்கிறதா சரியில்லை இருக்கிறதா, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? எல்லாமே.
மொத்தமாகவே இங்கே மனித உரிமை மீறல் தான். ஒரு மனிதனின் உரிமை. இப்போ நீங்கள் வந்து நியாயமாக புகார் கொடுத்துருக்க வேண்டியது நான். நீங்கள் திருமணம் ஆகிடுச்சுன்னா திருமணம் ஆனதை சொல்லி கொடுத்து தான் நீங்கள் முதல் புகாரே அளிச்சிருக்கணும் 2011. அப்புறம் திருப்பி அதை திருப்பி பெற்றுட்டு திருப்பி வந்தீங்க. திருப்பி வந்து கொடுக்கும்போது சொல்லியிருக்கணும். திருப்பி வந்து கொடுக்கும்போது நான் நிறைய கருக்கலைச்சி செஞ்சுங்கிற கதையை அங்கே சொல்லியிருக்கணும். ஒன்றுமே சொல்லாமல் இப்போ வந்து 24 தேர்தல் அப்போ மறுபடியும் சொல்கிறீங்க. நீங்கள் கேட்குறவங்க அதை கேட்டுருக்கணும். ஏம்மா அதுக்கு ஏதாவது ஒரு சான்று கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. சும்மா இது கைதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் இல்லை தங்கச்சி. நான் இதெல்லாம் தயாராக இருப்பேன்.
மாசம் மாசம் 50,000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஆனா கையெழுத்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி.
இல்லை இல்லை இல்லை, அவங்களுக்கு தெரியாது. இவங்க வந்து என்னை சார்ந்தவங்ககிட்ட சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அந்த செய்திகள்லாம் இருக்குது உங்களுக்கு வேணா அப்புறம் நான் வேணா அது நாகரிகங்கிறது நான் வெளியில்லை. அது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. சரி இப்போ சரி என்ன செய்யலான்னு கூட சரி ஏதாவது உதவி விடுங்க. இப்போ அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்கள் உதவுறோம். சரி அதை உதவி விடுங்க, ஏன்னா நாங்கள் செத்து போயிடுவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு யாரும் இல்லை அப்படிங்கும்போது சரி சரி உதவி விடுங்க. அது ஒரு 2-3 மாதம் உதவுனாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து புகார் அளித்தோடனே அது நின்றுச்சு. அது பேச்சு
இது இன்னைக்கு முற்றுப்புள்ளியா இருக்குமா சார் இந்த வழக்கு?
இப்போ முற்றுப்புள்ளியாக இருக்காது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு பதிவாயிருக்கு இல்லையா, அந்த வழக்கு விசாரணை முடிஞ்ச பிறகு உறுதியாக முற்றுப்புள்ளி ஆகும். அப்புறம் இந்த அதுக்கப்புறமா ஆட்டம் ஏன் ஆட்டம் தொடரும். நீ யார் யாரெல்லாம் நீ இந்த அவதூறை வச்சுக்கிட்டு ஆடின, அதுக்கு நீ எனக்கு பதில் சொல்லணும்ல. நீங்கள் என்னை அசிங்கப்படுத்தணும்னு பேசுனதுக்கு நான் என் வீடு தாங்கிக்கிச்சு, நான் தாங்கிக்கிட்டேன், இந்த நாடு மக்களும் அதை பொருள்படுத்தலை. இல்லைன்னா எனக்கு இவ்வளோ வாக்கை தந்து என்னை மக்கள் அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. உலகம் பூரா இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள், என் கூட நிற்கிற என் உடன் பிறந்தார்கள் வந்து அதை கடந்துட்டாங்க. ஆனால் ஒரு வழி இருக்கும்ல, இருக்கத்தானே செய்யும். ஏன்னா இது ஒரு பெரிய இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதை திரும்ப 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 பேசும்போது இது ஒரு கேவலமாக நினைக்கிறேன்.